மகா சிவராத்திரியை முன்னிட்டு மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் விடிய விடிய நடைபெற்ற பூஜை. பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விடிய விடிய சுவாமி தரிசனம் செய்து கோவிலில் நடைபெற்ற மயூர நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். நாடு முழுவதும் மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டது. இதனை முன்னிட்டு மயிலாடுதுறையில் புகழ்பெற்ற மாயூரநாதர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இரவு துவங்கி அதிகாலை வரை 4 காலங்களாக அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பல்லாயிரம் கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி அம்பாளை வழிபட்டனர். சிவராத்திரியை முன்னிட்டு ஆலயத்தில் விடிய விடிய நடைபெற்ற மயூர நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியில் சிங்கப்பூர் அப்சரா ஆர்ட்ஸ் குழுவினரின் கதக், கோவை, கேரளா, பெங்களூர், ஆந்திரா, விசாகப்பட்டினம், வாலாஜா உள்ளிட்ட வெளிநாடு மற்றும் பல்வேறு மாநிலங்கள், மாவட்டங்களைச் சேர்ந்த நாட்டிய நிகழ்வுகளை கண்டு ரசித்தனர். இறைப்பணி குழுவினர் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு விடிய விடிய அன்னதானம் வழங்கினர்.